மாப்பிள்ள, இன்னைக்கு நம்ம எங்க தெரியுமா வந்திருக்கிறோம்?
முக்கியமான இடத்துக்கு,
முக்கியமான இடம், ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே முக்கியமான இடம் இது.
ரொம்ப முக்கியமான இடம் உண்மையிலே.
ஆமா, இந்த ஊர் எப்படின்னா நம்ம இஸ்லாத்துல வந்து வரதட்சணைய அடியோட ஓச்சதுல முழு விதமான ஒரு பங்கு இந்த ஊரை சார்ந்த முக்கிய பங்கு.
முக்கிய பங்கு, முக்கிய பங்கு.
ஆமா ஆமா, முக்கிய பங்கு இந்த ஊர்ல மக்களை பொறுத்து இருக்கு.
அப்படிப்பட்ட ஊர் தான் அந்த ஊரு.
அந்த ஊரை எப்படி இங்கிட்டு காட்டு.
உண்மையிலே சாறு.
இது ஹைவே, இது வந்து சென்னை போற ரோடு, சென்னை போற ரோடு இங்கிட்டு.
சென்னை போலாம் இல்லையா? இது நாகப்பட்டினம் ரோடு தானே? நாகப்பட்டினம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம்.
ஆமா, இது வந்து நாகப்பட்டினம் போய் அங்கிட்டும் போகலாம் சென்னைக்கு.
அந்த சரி சரி, அங்கே
இங்கிட்டு வந்து இது வந்து இந்த ரோடு தேவோட்டை புதுக்கோட்டை ரைட் எடுத்தா தேவோட்டை புதுக்கோட்டை, இங்கிட்டு போனா ராமேஸ்வரம்.
இங்கிட்ட வந்து நம்ம ராமநாதபுரம் போறது ஃபுல்லா அங்க வந்துடும்.
ஆமா, இது நம்ம வந்து இந்த பள்ளிக்கு நம்ம வந்திருக்கிறோம் மாப்பிள்ள.
உள்ள போயிருவோமா? பள்ளியாசனி இன்னைக்கு நோம்பு தொண்டி மெயினா சொல்லணும்ல, தொண்டிக்கு தான் வந்திருக்கோம் நம்ம.
மெயினா தொண்டி தொண்டி தொண்டிக்கு தான் வந்திருக்கிறோம்.
சரி வா, பள்ளியாசல் போவாங்க.
வா
பள்ளியாச
மாப்பிள்ள, பள்ளிவாசலுடைய அந்த கம்பீர தோற்றத்தை பார்த்தியா இல்லையா? அந்த ரெண்டு இங்கிட்டு நல்லா சைடுல இருந்து காப்பிட்டிக்க அந்த ரெண்டு அந்த மணராவும் கம்பீர தோற்றத்தை பாரு.
சும்மா மிரட்டலா இருக்கேன், அழகா இருக்கு. மணரா சரியான அகலமா இருக்கு. என்ன
ஆமா, 80 அங்கிருந்து 89 கட்டின பள்ளியா என்னன்னு தெரியல.
இது வந்து இல்ல, இது ரொம்ப பழசா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து அவங்க அந்த ஆர்ச்சி தான் அந்த மாதிரி 83 போட்டிருந்தாங்க.
ஆமா, ஆனா இது வந்து ரொம்ப பழைய பள்ளி தான்.
அந்த கரிகாலோட ஆட்சி நினைக்கிறது.
ஆமா,
ரொம்ப சூப்பரா இருக்கு.
அப்படியே உள்ளவா.
இப்பதான் அந்த அழகு அப்படி தெரியும் பாருங்க உள்ள பாக்குறப்ப.
ஆமா,
செம சூப்பரா இருக்கு.
அதுல தான் பெயிண்டிங் கொடுத்துருக்கு ஸ்டீலை பத்தியா இல்லையா?
பெயிண்டிங் தான் அழகா இருக்கு.
ஆமா, வெள்ளையும் அது கிரேயுமா.
ஒரு மாதிரியான கிரே, ப்ளூ கிரே சேர்ந்த மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு.
ஆமா, நோம்பு திறக்கிற இடம் உள்ளாக்க எங்கிட்டு இருக்கு. என்ன டெல்லியில இருந்தெல்லாம் காடி வந்துட்டு போதுடா.
வெளில
டெல்லியோ டெல்லின்னு போட்டிருக்க,
டெல்லியா? இல்ல தெரியலையே. ஆமா ஆமா, டெல்லியில.
டிஎல் போட்டிருக்கு,
சரி சரி.
இங்கிட்டு இருக்கு.
என்ன ஃபுல்லா
உள்ள வந்ததோடைய இங்க வந்து எல்லாம் ஃபுல் செட்டப்ல இருக்கு.
செட்டப்பா இருக்குல்ல?
பாத்தியா இல்லையா? அந்த பக்கம் ஃபுல்லா செட் பண்ணிடுறாப்புல. வடை, பெருசம்பழம், கஞ்சி.
மொத்தமா செட்டப்.
கறி கொஞ்சம் கம்மியா தெரியுது.
கறிக்கஞ்சியா?
நம்ம கறி கஞ்சி.
கறிக்கஞ்சி தான். ஆனா அந்த குட்டை பாய் போட்டுருக்காங்க, சின்ன பாயா போட்டு விட்டா.
அந்த குட்டைப்பாய்,
இது வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக் மாதிரி உள்ளதா?
இது பிளாஸ்டிக் மாதிரி உள்ள குட்டைப்பாய்.
ஆமா, ஈஸியா வந்து சுத்தம் பண்ணிடலாம்.
ஒரு சர்வத்து, ஒரு மாதிரியான சர்வத்து வைக்கிறாப்புல மாப்பிள.
வந்துட்டு இருக்க சர்வத்து வரட்டும் வரட்டும்.
அதை கொண்டு வராப்புல, அதையும் பார்த்துருவோம் என்ன ஏதுன்ட்டு.
என்ன பள்ளியாச பேர்லாம் சொல்லி, ஆனா பள்ளியாசல காட்டிட்டோம் நம்ம, பேர் மட்டும் சொல்லலை நம்ம.
தெற்கு திருப்பலின்னு நினைக்கிறேன். கிழக்கு திருப்பலி, தெற்கு திருப்பலி சரியா தெரியல, ஏதாவது தெரியாம நம்ம சொல்லிடக்கூடாதா?
அப்புறம் கேட்டுட்டு நம்ம சொல்லிக்கிறோம்.
அந்த போர்டு என்னமோ போட்டுருந்துச்சு.
கவனிக்கல. அழகான ஜூஸ் ஒன்று தான் பிள்ளையா,
ஜூஸ் இல்லடா, இது வந்து பாதாம் கீரு.
பாதாம் கீருன்னு சொல்லுவோம் நம்ம.
பாதாம் கீரு உள்ளாக்க வந்து அந்த சருசா விதையெல்லாம் கிடக்குது.
நல்லா குளு குளு குளுன்னு இருக்கு, நல்லா கெட்டியா.
நல்லா குளு குளுன்னு இருக்குடா.
அந்த சப்ஜா
அந்த இது மாதிரி ஜிகர் தண்டா.
அது மாதிரி இருக்கு, நல்லா கெட்டியா இருக்குல்ல.
அண்ணன் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுட்டாப்ல,
எக்ஸ்ட்ரா ஒன்று ஸ்டாப்பில் பரவாயில்ல. நம்ம வெளியிலேருந்து வந்த ஒரே காரணத்தினால மூஞ்ச பார்த்து தெரிஞ்சிட்டாப்ல, வெளியூர் சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாப்ல, அதனால வச்சுட்டாப்ல அண்ணன்.
எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துருக்காப்ல. அதான் நான் வெளியூர் ஆளுக்குன்னு சொல்லி. அதுவும் என்னைக்குமே அந்த
நமக்கு வந்து எங்கே போனாலுமே சிறப்பாக
பொதுவாக ஒரு ஊருக்கு இன்னொரு ஊருக்கு போய் அங்கே ஒரு சிறப்பாக தான் கவனிப்பாங்க.
கண்டிப்பாக. ஆனால் இன்னொன்று அது ஒரு ப்ளஸ்ஸு, நம்ம அடுத்த ஊர் மக்கள் வந்துட்டா வந்தால் வாழ வைக்கிற மாதிரி வந்துட்டாப்லேயே சிறப்பாக கவனிச்சிடறாப்புல.
அந்த மாதிரி அதுதான். அப்பதான் நம்ம ஊருடைய பேர் வெளில. இந்த ஊருக்கு போனோம்னா இப்படி வந்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக. லோக்கல் உள்ளவங்க நார்மலாக உள்ளது தான். ஆனால் அடுத்தவங்க வெளியிலேருந்து வர்றப்ப அவங்களை கவனிக்கிறதுன்னு ஒரு.
ஆனா இது பெருங்கொண்ட ஊரு, தொண்டி வந்து பெருங்கொண்ட ஊரு.
ஆனால் தொண்டிங்கிறது வந்து இவ்வளோ பெரிய ஒரு சும்மா போய் ஒரு யூட்டன் அடிச்சாம எக்கு தப்பா
ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோமா, அதுவே ஒரு சந்துக்குள்ள போயிட்டு வந்ததுக்கு அவ்வளவு தூரம் நேரம் ஆயிடுச்சு நம்மளுக்கு.
எவ்வளவு தூரம் போயிட்டு கடைசி வேதாளம் இது என்னது நம்புதலையா அங்கே வரை போயிட்டோம்.
அவ்வளவு தூரம் அம்புதலைக்கு போயிருச்சுடா ரோடு, பத்தியா இல்லையா?
எவ்வளவு தூரம் வீடுகள்லாம் இருக்கு,
இந்த இது இங்க வந்து மதரசாக்கு அதிகம்டா,
நிறைய மதரசா இருக்குது.
மதரசா அதிகம், ஓத சேர்க்கறது கொள்றது எல்லாம் இங்க அதிகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேடியத்தை பத்தியா இல்லையா?
ஸ்டேடியம், அந்த இன்டோர் ஸ்டேடியம், வாலிபாலு, பேட்மிண்டன் இந்த மாதிரியா தரமா இருக்கு.
இண்டோர் எல்லாம் விளையாடுறது அதான் உள்ளக்க இருக்க. மேலப்பள்ளி தெற்கு திரு ஜமாத்து போட்டுருந்துச்சு.
ஆமாம், தெற்கு ஜமாத்து மேலே பள்ளியில்.
கஞ்சி நான் போய் குடிச்சிட்டேன், சரியான கஞ்சி மாப்பிள்ள.
ஆனால் இப்போ வந்து எப்படின்னா கஞ்சிக்கு வந்து ரேங்கிங் போடுறாங்க. எங்கெங்க ஃபஸ்ட்டு டாப் 10ன்னு சொல்லிட்டு நோம்பு முடிஞ்சதுக்கப்புறம் ரேங்கிங் போடுறாங்க.
கறிக்கஞ்சி கறிக்கஞ்சி.
ரேங்கிங் போடுறாங்க. தரமாக இருக்கு. பேசி வேறு போகுது அது இல்லை இருக்கு.
ம்
அதான் இல்லை
சுத்தி காட்டு கூட்டத்தை. அதுக்குள்ள எனக்கு கொஞ்சம் கஞ்சியை குடிச்சுக்கிறேன்டா.
மக்கள் ஃபுல்லாக பிஸியாக இருக்காங்க. எல்லாம் ஃபுல்லாக என்ன கூட்டம் இருக்கு.
பின்னாடி ஆளுக்கு பசங்க.
ஆனால் வடையும் சம்சா ரெண்டுமே போதுமா, ரொம்ப சாப்பிட முடியல, எதுவுமே ஓவராக இருக்கு,
ஆனால் இங்கே பாருங்க மாப்பிள்ள, கரெக்டாக கொடுக்குறாப்ப, கணக்கா அதிகமாக கொடுக்காம அழகா வடை கஞ்சி குடிச்சோட வயிறு நிறைஞ்சிருது.
லிமிட்டாக இருக்குது. நோம்பு கொஞ்சம் எல்லாத்தையும் பார்க்கறது மிஞ்சிருது. இல்லை நோம்பு கொஞ்சம் ரொம்ப வச்சு ஊற்றுனா குடிக்க முடியல, மிஞ்சிருது கடைசியாக.
அது கணக்காக இருக்குது. இவ்வளோதான் அளவு, ரொம்ப போட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது.